நரிக்குறவர் சமுதாயத்தினர் பொது வழக்கில் அழைக்கப்படும் அக்கி பிக்கி என்ற மக்கள் தமிழ்நாட்டில் நாடோடி சமூகத்தினர் ஆவர். இவர்கள் கர்நாடகாவில் ஹக்கி பிக்கி என்றும் ஆந்திராவில் நக்கோவாண்டோ என்றும் அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் பாரம்பரிய உண்டிகோலால் குருவி அடிப்பது, நரி பிடிப்பது மற்றும் மலைச்சாரல் பகுதியில் வாழ்ந்தவர்கள். இவர்களின் வாழ்வாதாரத்திற்காக மணிகள் தயாரித்தல் மற்றும் விற்பனை செய்தல் போன்ற மாற்று தொழிலை செய்து வருகின்றனர். தமிழ்நாடு அரசின் இடஒதுக்கீடு பட்டியலில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர். இந்தோ ஆரிய மொழியான வாக்கிரி போலி மொழி பேசும் நரிக்குறவர்கள் தொல்தமிழ் குடிகளான குறவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர்கள் பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் ஊசி, பாசி போன்ற சிறு பொருட்களை விற்கும் தொழிலை செய்து வருகின்றனர். ஹக்கி பிக்கி சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் இவர்கள் அறிந்தவர்கள். ஹக்கி பிக்கி மக்களை பழங்குடி மக்கள் பட்டியலில் சேர்ப்பதற்கு இந்திய மத்திய அரசு அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. ஆனால் இன்றும் அவர்கள் சேர்க்கப்படவில்லை. இவர்களின் அசல் பெயர் வக்ரிவாலா அல்லது குருவிக்காரன் அல்லது நக்கலே அல்லது அக்கி பிக்கி என்பதாகும். ஆனால் தமிழ்நாடு முதல்வர் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் நரிக்குறவர் என்று தவறாக பெயரிடப்பட்டது. குறவர்கள் என்பவர்கள் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள குறிஞ்சி திணையை சார்ந்த தமிழர்கள். ஆனால் இந்த நரிக்குறவர்கள் குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட நாடோடிகள். இவர்கள் துப்பாக்கியால் வேட்டையாடுகிறவர்கள். ஆனால் தமிழ் குறவர்கள் வில் மற்றும் அம்புகளை வைத்து வேட்டையாடுவது, தேன் சேகரிப்பது, மூங்கில் கூடைகளை முடைவது போன்றவையே தமிழ் குறவர்களின் அசல் தொழிலாகும். தமிழ் குறவர்களுக்கும் மராத்தி அக்கிபிக்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு இதுவாகும். இவர்களது பேச்சு மொழி இந்தி, மராத்தி, தெலுங்கு மொழிகளில் கலவையாக உள்ளது. இவர்களின் நாடோடி கலாச்சாரத்தின் காரணமாக வாகிரி போலி மொழி என்ற புதிய மொழி உருவானது. இம்மொழிக்கு எழுத்து முறை இல்லை. கிட்டு கிரோமணி என்பவரால் திருக்குறள் வாகிரி போலி மொழியில் முதன்முறையாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவர்களில் பெரும்பாலானோர் படிப்பறிவு அற்றவர்கள். எனினும் சுகாதாரத்தில் கவனம் உடையவர்கள். காண்பதற்கு சுத்தமில்லாமல் இருந்தாலும் இவர்கள் வாழையடி வாழையாக உட்கொள்ளும் நாட்டு மருந்துகள் இவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது.
குறிப்பாக குழந்தைகளுக்கு வயிற்றில் பூச்சிகள் வராமல் இருக்க வருடத்துக்கு ஒரு முறை தங்களது பாரம்பரிய மருந்தான அவர்கள் மலைகளில் சேகரித்த மருந்துகளை, இயற்கை மருந்துகளை தருகின்றனர். ஆண்கள் துப்பாக்கி சுடுவதிலும் கவன் வில்லிலும் திறமை மிக்கவர்கள். பெண்கள் கலை வேலைப்பாடுகளில் கைதேர்ந்தவர்கள் ஆவர். இந்த சமூக பெண்கள் கழுத்தில் வண்ணமயமான பாவாடை மற்றும் மணிகளை அணிந்திருந்தனர். ஆண்கள் நீண்ட தலைமுடியை வைத்திருப்பார்கள். இந்த மக்கள் காட்டில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் விலங்குகளையும் பறவைகளையும் சாப்பிடுபவர்கள். வழிபாட்டு முறையில் சிவனை முழு முதற் கடவுளாக கொண்டிருந்தாலும் சடங்குகளில் காளி, ஈஸ்வரி, மாரியம்மன், துர்க்கை அம்மன் என்று பெண் கடவுளுக்கே முக்கியத்துவம் கொடுத்து வணங்கி வருகிறார்கள். சடங்குகளின் அர்ப்பணிப்பு தேவியரே சேருகிறது. அதேபோல தேவியரே குறி சொல்லும் பூசாரியில் தோன்றி ஜனங்களுக்கு, மக்களுக்கு தீர்வு வழங்குகின்றார். நரி குறவர்களிடம் இருக்கும் இன்னொரு முக்கியமான வழிபாட்டு முறை எருமையை பலியிடுதல். அவர்களுடைய தெய்வத்துக்கு எருமையை பலியிடும் பழக்கம் நரிக்குறவர்களிடம் உள்ளது. ஹக்கி பிக்கி பாரம்பரிய வேட்டைக்காரர்கள். இவர்கள் வாழ்வாதாரத்திற்காக பயணிக்கிறார்கள். இவர்கள் எல்லா மாநிலங்களிலும் உள்ள பெரிய கோவில்களுக்கு சென்று தங்கள் ஊசி பாசி மணிகளை கொண்ட ஆபரணங்களை விற்று பருவம் முடிந்ததும் வீடு திரும்புவார்கள். பச்சை குத்துவதும் இவர்களின் தொழில்களில் ஒன்றாக இருக்கிறது. ஹக்கி பிக்கி என்ற மக்கள் கூடாரங்களில் வசிப்பவர்கள். அரசின் முயற்சியினால் இவர்களுக்கு இலவச வீடும் வீட்டுமனை பட்டாவும் வழங்கப்படுகின்றன. முதியோர்கள் முக்கியத்துவம் பெறுகின்றனர். முதியோர்கள் வகுக்கும் கட்டுப்பாட்டை இவர்கள் படித்தோர் உட்பட அனைவரும் ஏற்கின்றனர். திருமணத்தில் ஆண்களோ பெண்கள் குடும்பத்திற்கு பரிச பணம் தருகின்றனர். வேற்று சமூக பெண்களை கிண்டல் கேலி செய்வதில்லை. இது போன்ற நல்ல பழக்க வழக்கங்கள் இந்த சமூகத்திடம் உள்ளது. தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்டவர்களான MBC பட்டியலிலுள்ள மராட்டிய வாழ் வாகிரி போலி என்ற இனத்தவர்கள் நரிக்குறவர் என தவறாக பெயரால் அழைக்கப்பட்டு குறிப்பிட்டு வருபவர்களை Palangudiyinar பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று நீண்ட காலமாக கோரிக்கை எழுந்தது. இதனை அடுத்து அந்த மக்களை நரிக்குறவர், குருவிக்காரர் உள்ளிட்ட 4 சமூகங்களை Palangudiyinar பட்டியலில் சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
வட மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த நக்கலா, வாகிரி போலி, குருவிக்காரர் மக்களின் சமூக கல்வி முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையை வரவேற்கத்தக்கது என்று பல அரசியல் தலைவர்கள் கூறியிருக்கின்றனர். நரிக்காரர், வாக்கிரி போலி என சாதி பேர் கொண்ட மக்களுக்கு நரிக்குறவர் என்று பொதுவான பெயரில் சாதிய பட்டியலில் மத்திய மாநில அரசிதழில் அழைப்பதும் குறிப்பிடுவதும் உண்மையான குறவர் சமூகத்தின் தமிழர் அடையாளத்தையும் சிதைக்கும் என்றும் கூறுகிறார்கள். தமிழர்களின் தாய்க்குடியாக விளங்கும் குறவர் என்கிற பெயரில் வடமாநில மராட்டிய நக்கலா, வகிரிபொலி, குருவிக்காரர் என உண்மையான சாதி பெயர் கொண்ட சமூகத்தினருக்கு நரிக்குறவர் என்கிற பெயரில் சாதி சான்றிதழ் வழங்குவது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும் எனவும், ஏற்கனவே கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு என தொடர்ந்து வடமாநிலத்தவர்களால் தமிழர்களின் உரிமைகள் பறிக்கும் நிலையில் பொதுவாக நரிக்குறவர்கள் என அழைக்கப்படும் போது மிகவும் பின்தங்கியுள்ள தமிழர் குடியான குறவன்குடி மக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் பண்பாடு, கலாச்சாரம், வரலாறு பறிக்கப்படும் என்று தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதில் என்னவென்றால், தமிழ்நாட்டில் வாழும் தமிழ் குடிகளான குறவர்களுக்கும் வெளிமாநிலத்தை சேர்ந்த நரிக்குறவர்களையும் தமிழர்களென்றே மக்கள் பாவிக்கிறார்கள் என்று கருத்து கூறுகிறார்கள். எனவே ஆதித்தொல் தமிழர் குறவர் குடி மக்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று நரிக்குறவர் என்ற ஜாதி பெயரில் இருந்து குறவர் என்ற சொல்லை நீக்க வேண்டும். அதே போல நரிக்குறவர் நலவாரியம் என்கிற வாரிய பெயரில் உள்ள குறவர் சொல்லை உடனே நீக்க வேண்டும் என்று வட மாநிலங்களை சேர்ந்த நக்கலா, வாகிரி போலி, குருவிக்காரர் ஆகிய சமூகத்தினருக்கு அவர்களது உண்மையான அந்த சமூக பெயரிலேயே சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் தமிழகத்தில் பல தலைவர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். குறவன்குடி சமூக பெயரில் நரிக்குறவர் சாதி என்று ஒடுக்கப்பட்ட பழங்குடி பட்டியலில் இணைக்க அளிக்கப்பட்ட மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலை திரும்ப பெற தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். மேல் குறிப்பிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ராஜபாளையம் மலையப்பட்டியில் உண்ணாவிரதமிருந்து வரும் வன வேங்கைகள் கட்சியின் மாநில தலைவரும் சகோதரருமான ரணியன் மற்றும் தோழர்களுக்கு இந்த கட்சி உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மாநில வாரியாக, மொழி வாரியாக மக்கள் இந்தியாவில் பிரிக்கப்பட்டாலும் அவர்கள் இந்தியர்கள் என்ற மனப்பான்மையோடு பார்த்து அவருடைய சமூக பொருளாதார கல்வி வளர்ச்சிக்கு அரசு நடவடிக்கை எடுப்பதுதான் சிறந்தது என்று பல தலைவர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் கூறி வருகின்றனர். கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வாழ்க்கை தரத்திலும் இன்றும் பின்தங்கியுள்ள மக்கள் காடுகளிலும் நாடோடிகளாகவும் இன்னும் வாழ்ந்து வரக்கூடிய சூழல் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது.